ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அத்வைத சித்தாந்தத்தை நிலைநிறுத்திய சுமார் முப்பத்தி ரெண்டு வயதே வாழ்ந்த இளம் சங்கரர் தனது இருபத்தெட்டு வருட சந்நியாச வாழ்வில் கால்நடையாகவே பாரத தேசத்தில் காலடி முதல் காஷ்மீர் வரை, காசி முதல் ராமேஸ்வரம் வரை மூன்று முறை பாத யாத்திரை மேற்கொண்டு முக்கிய கஷேத்திரங்களுக்கு புத்துயிர் ஊட்டினார். இந்து மதம் மறுமலர்ச்சி அடையவும் பாரத தேசத்தில் இந்து மதம் தழைத்தோங்கவும் அத்வைத கோட்பாடுகள் என்றும் அழியா வண்ணம் நிலைபெறவும் தனது நான்கு சீடர்கள் மூலமாக இந்தியாவின் நான்கு திசைகளிலும் மடங்களை நிறுவினார். தெற்கே கர்நாடகாவில் சிருங்கேரி, வடக்கே பத்ரிகாசிரமம், கிழக்கே பூரி ஜெகநாதம், மேற்கே துவாரகை ஆகிய நான்கு இடங்களில் நிறுவிய மடங்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக ஆதிசங்கரர் இட்ட பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தை நிறுவிய பின்னர் காஷ்மீரில் சாரதாம்பாளை பிரதிஷ்டை செய்து சாயுஜ்ய பதவியை அடைந்து இறைவனுடன் இரண்டர கலந்தார். இதில் கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீமடமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் மத்தியில் மைசூரை ஆண்ட ஹைதர் அலி தனது அரசை விரிவாக்க தெற்கே படையெடுத்து வேலூரை நெருங்கினார். வழியிலுள்ள பல ஆலயங்களை அழிக்கப்பட்டன. இதனால் ஸ்ரீமடத்திற்கு ஊறு நேரும் என கருதி பிரதான தெய்வங்களான ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர், காமாட்சி விக்கிரகங்களை காப்பாற்ற உடையார்பாளையம், தஞ்சாவூர் வழியாக கும்பகோணம் வந்தடைந்தனர். ஸ்ரீமடத்தின் அறுபத்தி இரண்டாவது சங்கராச்சாரியார் சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுகளில் இங்கு ஸ்ரீமடத்தை ஸ்தாபித்தார். அப்போது தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் ஆதரவு தந்தனர். மேலும் ராமநாதபுர அரசரும் கொல்லங்கோடு மகாராணியும் பொருளுதவி தந்து சிறப்பித்தனர். அதன்பின் அறுபத்தி மூணு மற்றும் அறுபத்தி நாலாவது சங்கராச்சாரியார்கள் இங்கே தங்கியிருந்த போது மடத்தின் செயல்பாடுகள் விரிவடைந்தன. ஸ்ரீ கும்பேஸ்வரர் கோவில் சோமஸ்கந்த மண்டபம் அறுபத்தி மூணாவது சங்கராச்சாரியாரால் கட்டப்பட்டது. பின்னர் ஸ்ரீமடம் செயல்பாடுகள் காஞ்சிபுரம் சென்ற போதிலும் நடமாடும் தெய்வமாக நம்முடனே வாழ்ந்த மகா பெரியவா என்று அனைவராலும் வழங்கப்படும் அறுபத்தி எட்டாவது சங்கராச்சாரியார்களான ஸ்ரீ சந்திர சேகர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் பட்டாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு கும்பகோணம் ஸ்ரீமடத்தில் நிகழ்ந்தது. சுமார் இருபது வருடங்களுக்கு கும்பகோணம் மற்றும் அருகிலுள்ள கிராமங்களுக்கு சென்று அருள்பாலித்தார்கள். பின்னர் விஜய யாத்திரையாக ஆதிசங்கரர் போன்றே கால்நடையாகவே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, கல்கத்தா முதல் குஜராத் வரை இந்தியாவை பலமுறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சுதந்திர இந்தியாவின் பெரும் அதிகாரிகள் மற்றும் தலைவர்கள் மட்டுமல்லாது வெளிநாட்டவரும் அவரது ஆசி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இவரது சீடரான ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் அவரது சீடரான தற்போதைய சங்கராச்சாரியார் அவர்களும் இம்மடத்துக்கு பலமுறை விஜயம் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து சிறப்பு செய்தார்கள். ஸ்ரீமடத்தின் செயல்பாடுகள் தொய்வின்றி கடந்த சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து வருடங்களாக நடைபெற்று வருகிறது. மடத்தின் பிரதான தெய்வமான ஸ்ரீ காமாட்சி நடுநாயகமாக அமர்ந்து அருளாட்சி புரிகிறாள். தினசரி இரண்டு கால பூஜைகளுடன் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் சகஸ்ரநாம அர்ச்சனையும் பௌர்ணமி அன்று சிறப்பு நவாவரண பூஜையும் நடைபெறுகிறது. தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை மாலையில் நடைபெறும் புஷ்பாபிஷேகம் காண பல பக்தர்கள் விழைகிறார்கள். நவராத்திரி மற்றும் சில விசேஷ தினங்களில் சண்டி ஹோமம், தேவி பாராயணம் ஆகியவையும் நடைபெறுகிறது. பிரதோஷத்தன்று சிறப்பு விசேஷ அபிஷேகமும் சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பு பூஜையும் நடைபெற்று வருகிறது. இம்மடத்தில் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலாவது சங்கராச்சாரியர்களின் அதிஷ்டானம் அமைந்துள்ளது. மூன்று அதிஷ்டானங்கள் ஒரு சேர அமைந்துள்ளது இம்மடத்திற்கே உரிய சிறப்பாகும். தினசரி காலை வேளைகளில் பல பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை வைத்து வலம் வருவதை தற்போதும் காணலாம். வியாழக்கிழமைகளில் குருபரம்பரா சன்னதியில் அபிஷேகம் நடைபெறுகிறது. மகா பெரியவா சன்னதியில் பிரதி அனுஷ்ட நட்சத்திரத்தன்று நடைபெறும் ஆவகந்தி ஹோமம், அபிஷேகம் ஆகியவை சிறப்பானது. மடத்தின் முதல் மாடியில் மகா பெரியவா வாழ்ந்த அறை தியான மண்டபமாக உள்ளது. மிகவும் அமைதியான இந்த அறையில் தினசரி பலர் அமர்ந்து தியானித்து சிறப்பு பெறுகின்றனர். சமூக நோக்குடன் இம்மடத்தினை பரிபாலிக்கும் ஸ்ரீ சங்கரமடம் கைங்கரிய சபா சில சமூக செயல்பாடுகளையும் செய்து வருகிறது. பிரதி துவாதசி திதி அன்று அன்னதானம் நடைபெறுகிறது. மக்கள் சேவை மட்டுமின்றி பிராணிகளின் நலம் கருதி கோசாலை அமைத்து பசுக்களை பராமரித்து வருகின்றார்கள். சங்கரமடம் பாலக்கரையிலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
கும்பகோணம் ஸ்ரீமடத்தின் மற்றொரு சிறப்பு ஸ்ரீ மகா பெரியவா அனுஷ்டானத்திற்கு பயன்படுத்திய புண்ணிய தீர்த்தம் கிணறு மூன்று மகா பெரியவாளுடைய அதிஷ்டானத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. மேலும் மற்றொரு சிறப்பாக ஸ்ரீ மகா பெரியவா அனுகிரகத்தாலும் ஸ்ரீ பெரியவா ஆய்கையின் பேரிலும் கும்பகோணம் ஸ்ரீ சங்கர மடம் அதிஷ்டானம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா பெரியவா அனுஷ்டானத்திற்கு பயன்படுத்திய புண்ணிய தீர்த்தம் அதாவது கிணறு புனருத்தாரணம் செய்து புதுப்பிக்கப்பட்டு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களால் ஸ்ரீ சரண தீர்த்தம் என பெயரிட்டு நிகழும் சோபகிருது வருஷம் மாசி மாதம் மூணாம் தேதி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு பிரம்மஸ்ரீ தினகர சர்மா அவர்களால் பூஜை செய்யப்பட்டு Sri Gopal Swami executive director Dalmia cement limited அவர்கள் தலைமையில் Sri Karthikeyan managing director Narayan Nidhi limited அவர்களால் பக்தர்கள் வழிபாடு செய்ய தொடங்கி வைக்கப்பட்டது. சிட்டி யூனியன் வங்கியின் சிஎஸ்ஆர் நிதியின் மூலம் புதுப்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வில் சிட்டி யூனியன் வங்கியின் மேலாண் இயக்குனர் திரு காமகோடி, சிட்டி யூனியன் வங்கியின் தலைவர் ஓய்வு திரு பாலசுப்ரமணியன், சிட்டி யூனியன் வங்கியின் பவுண்டேஷன் தலைவர் திரு மோகன், பொது மேலாளர் திரு பாலசுப்ரமணியன், துணை பொது மேலாளர் ஓய்வு திரு கிருஷ்ணன், உதவி பொது மேலாளர் திரு வெங்கடேஸ்வரன், இன்டகிரேட்டட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் தலைவர் திரு வைத்தியநாதன், கும்பகோணம் சங்கரமட கைங்கரிய சபா நிர்வாகிகள் மற்றும் குடந்தை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.